வணக்கம். 20/7/2025 இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சிக்குரியது. ஏனெனில் செல்வி உஷாளினி துரைராஜா அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று 21/7/2025 நம் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் புனித செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இத்தாலியில் வசிக்கும் அவரின் அப்பா திரு அப்புத்துரை துரைராஜா அவரும் அம்மா திருமதி இரத்தினேஸ்வரி துரைராஜா அவரும் இந்த அரிய நிகழ்வை நினைவு கூர்ந்து 100 யூரோவை அன்பளிப்பாக வழங்கி மனிதாபிமானத்தின் உயர்ந்த மதிப்பை எடுத்துக்காட்டியுள்ளனர். இந்த அன்பும் ஆதரவும் நம் முதியவர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமாகவும் வாழ்வில் ஒரு இனிய நினைவாகவும் இருக்கும். இவ்வளவு அழகான எண்ணத்துடன் செயல்பட்ட துரைராஜா குடும்பத்தாருக்கு நமது இதயபூர்வமான நன்றிகளையும் செல்வி உஷாலினிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு அருமையான செயல்கள் தொடர்ந்து நடைபெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.